Iran Israel மோதல் மார்க்கெட்ல பெரிய மாற்றத்தை உண்டாக்கி இருக்கு. இப்போ நான் இன்வெஸ்ட் பண்ணணுமா? என் ஃப்ரெண்டு ஐபிஓல இன்வெஸ்ட் பண்ணியிருந்தான், நல்லாவே ரிட்டர்ன்ஸ் பார்த்துருக்கான். நானும் ஐபிஓல இன்வெஸ்ட் பண்ணணுமா? நான் இந்த வாய்ப்பெல்லாம் தவற விட்டேனோ? ஃபாரின் இன்வெஸ்டர் 58,711 கோடி மதிப்பிலான ஷேர்ஸை வித்திருக்காங்க. இந்த சமயத்துல நான் ஷேர்ஸ் வாங்கணுமா விற்கணுமா?
இதே மாதிரி உங்களுக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் ரிலேட்டடான கொஷின்ஸ் நிறையா இருக்கா? கீழே தெரிகிற லிங்கை கிளிக் பண்ணி உங்களோட கொஷின்ஸை எங்களுக்கு சென்ட் பண்ணுங்க. எங்களோட எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட கொஷினுக்கான ஆன்சர்ஸை சீக்கிரமாக சொல்லுவாங்க.
Welcome to உரையாடல் by Muthaleetukalam. இன்னைக்கு எனக்கு காமனாக என்னோட கிளைண்ட்ஸ் கேட்குற கொஷின்ஸை நான் ஷாம் சார்ட்ட கேட்க போகிறேன். அதுக்கு அவர் ஆன்சர் பண்ண போறார். வாங்க கேள்விகளை ஆரம்பிப்போம். வணக்கம் சார். கடந்த ஒரு சில நாளாக மார்க்கெட் விழுந்துட்டு இருக்கு. ஸோ இந்த விழுற மார்க்கெட்ல இன்வெஸ்டர்ஸ் அவங்களை எப்படி தயார் பண்ணிக்கணும்?
ஃபர்ஸ்ட் மார்க்கெட் விழுது, நம்ம உடனே இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்ற ஒரு எக்ஸைட்மெண்ட், அர்ஜென்சி, டெஸ்பரேஷன் இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும். ஏன்னா மார்க்கெட் ஒரு உச்சத்திலேருந்து விழுது. இன்னைக்கு மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கு நிறைய பணம் இருக்கு. ஆனா எவ்வளவுக்கு எவ்வளவு பணம் இருக்கோ அந்த அளவுக்கு பங்குகள் வாங்க வாய்ப்புகள் இல்லை. ஏன்? ஏன்னா நிறுவன மதிப்பு அதிகமா இருக்குன்றதுல மார்க்கெட் தெளிவா இருக்கு. அப்போ இந்த சுச்சுவேஷன் மாறிக்கிட்டு இருக்குன்றதை நீங்க ஃபர்ஸ்ட் ரியலைஸ் பண்ணணும். எப்படி மாறுது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, நிறைய என்எஃப்ஓஸ் ஹுண்டாய் 27,800 கோடி ரூபாய் வெளியே எடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த மாதம் பூரா எஃப்ஐஎஸ் வித்த பணம் கிட்டத்தட்ட 95,000 crores. இதுக்கு மேலே ஹுண்டாய் 27,800 கோடி ரூபாய்க்கு பங்குகளை வித்து இங்கிருந்து பணத்தை வெளியே எடுத்துட்டு போறாங்க. ஸோ தெளிவா வெளியில இருந்து இருக்கிறவங்க வந்து இங்க பங்குகளை வித்து பணத்தை வெளியே எடுத்துட்டு போறாங்க. ஸோ அது ஒரு சோர்ஸ் ஆஃப் பேப்பர். எஃப்ஐஎஸும் சரி, செல்லிங் இன்வெஸ்டர்ஸ் இன் ஐபிஓஸும் சரி, பணத்தை வந்து வெளியே எடுத்துட்டு போறாங்க. அந்த பணத்தை வந்து யார் கொடுக்குறாங்கன்னா நம்ம தான் கொடுக்குறோம், மார்க்கெட்ல இருக்கிற இன்வெஸ்டர்ஸ் தான் கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி நிறைய ஐபிஓஸ் வரப்போகுது. உதாரணத்துக்கு ஸ்விக்கி வரப்போகுது. இடையில ஜொமேட்டோ ஒரு QIP பண்ண போறாங்க. எவ்வளவுக்கு? பில்லியன் டாலர், 8,000 கோடி கிட்டத்தட்ட. இந்த 8,000 கோடிக்கு QIP Zomato பண்ணும்போது அந்த பணம் ப்ராபப்ளி மியூச்சுவல் ஃபண்ட் அந்த மாதிரி இன்ஸ்டிடியூஷன்ஸ் கிட்ட இருந்தா வரும். அப்ப அவங்க கிட்ட இருக்கக்கூடிய இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய பணம் அதிவேகமாக குறைந்து வருகிறது. நிறைய பேர் கணக்கு பார்த்துட்டு 2.5 லட்சம் கோடி இருக்கு அப்படின்னு செப்டம்பர் மாசம் சொன்னாங்க. இன்னைக்கு இந்த எஃப்ஐஐ செல்லிங்க்கு டிஐஐ பையிங் தான் கவுண்டர் பார்ட்டி. எஃப்ஐஐ வித்ததெல்லாம் டிஐ தான் வாங்கியிருக்கான். ஹுண்டாய் ஐபிஓல டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ் தான் நிறைய வாங்கியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட அதுல பாதி பணம் 1.25 லட்சம் கோடி ஆல்ரெடி நம்ம கிட்ட இல்லை. இது தவிர இந்தியாவில் இருக்கக்கூடிய இன்வெஸ்டர்ஸ் இந்த ஐபிஓ எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணணும் என்ன பண்றாங்கன்னா, ஷேர்ஸை வித்துட்டு பணத்தை எடுத்து ஐபிஓல போடுறாங்க. இதுவும் நடந்துகிட்டு இருக்கு. ஐபிஓ ஃபீவர் இன்னும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இன்வெஸ்ட் பண்றதுக்காக காத்திருக்கக்கூடிய அந்த ரொக்கத்தொகை விரைவில் காணாமல் போய்விடும் தான் நான் நினைக்கிறேன். அப்ப அது காணாமல் போயிருச்சுனாக்கா அந்த பாயிண்ட்ல விற்கிறவனுடைய ஆர்வம் குறைய போறதில்லை, பங்குகளை விற்கணும்னு வரவனுடைய ஆர்வம் குறைய போறதில்லை. விற்கிறவன் அதிக ஆர்வத்தோட விற்க வரும்போது வாங்குறதுக்கு ஆள் இல்லைன்னா அந்த பாயிண்ட்ல மார்க்கெட் இன்னும் வேகமாக இறங்க வாய்ப்பு இருக்கு. அது நடக்குமா நடக்காதாங்கிறத இன்னைக்கு நம்ம தீர்மானமா சொல்ல முடியாது. ஒருவேளை நடந்தா உங்களுக்கு என்ன ரியாக்ஷன் இருக்கு? பணம் இருந்தா தானே அந்த பாயிண்ட்ல வாங்க முடியும். அதனாலதான் நான் சொல்றேன், மெதுவா வாங்கணும், அவசரப்படக்கூடாது. இதுக்கு முன்னாடி நிறைய பேர் மார்க்கெட் ஏறுமுகமாக இருந்த ஒரு காலத்துல அவசரப்பட்டு வாங்கி நிறைய ரிட்டர்னை பார்த்தாங்க. அதே ஒரு ஹேபிட் அல்லது ஒரு ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு நினைக்கிறது தவறுன்றதுதான் என்னுடைய அடிப்படையான பாயிண்ட்.
Okay sir. So இதுல இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, லாஸ்ட் 2 வருஷத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா நடந்த எல்லா கரெக்ஷனுமே ரொம்ப சீக்கிரமா வந்து திருப்பி மேல வந்தது. ஸோ இப்போ நீங்க இந்த இதுல எடுத்து பார்க்கும்போது அந்த சின்ன ஃபாலுக்கு அப்புறமா திருப்பி ரீவேம்ப் ஆகுற மார்க்கெட்டை எல்லாரும் ரைசிங் மார்க்கெட்னு நினைச்சுக்கிறாங்க. ஸோ உண்மையா அந்த மாதிரி ஒரு ரைசிங் மார்க்கெட் வரும்போது அதுக்கு இன்வெஸ்டர்ஸ் எப்படி அவங்கள தயார்படுத்திக்கணும்?
ஒரு கரெக்ஷன்னா எந்த அளவுக்கு செல்லிங் இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். என்ன மாதிரி செல்லிங்ல ஒரு கரெக்ஷன் வந்திருக்கு? அதிக செல்லிங் இல்லாம ஒரு கரெக்ஷன் வந்திருக்குனாக்கா அந்த செல்லிங்கை ஈடு கட்டுறதுக்கான பையிங் ரொம்ப எளிதில் நாம உருவாக்கிடுவோம். ஸோ இதை நம்ம ஷாலோ கரெக்ஷன் நம்ம சொல்லுவோம். மார்க்கெட் விழுந்திருக்கு, பாயிண்ட்ஸ் கணக்கு தான் நீங்க பாக்குறீங்க. நான் பாக்குறது எவ்வளவு பேப்பர் மார்க்கெட்டுக்கு வந்தது, எவ்வளவு அழுத்தத்தை அந்த பேப்பர் மார்க்கெட் மேல கொடுத்தது, அந்த அழுத்தம் எப்படி ஈஸிலி ரிலீஸ் ஆச்சு, யார் ரிலீஸ் பண்ணாங்க, எவ்வளவு பணம் இன்வெஸ்ட் பண்ணி ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ இது வரைக்கும் நடந்த கரெக்ஷன்ஸ்ல எல்லாமே மார்க்கெட்டுக்கு வந்த பேப்பரின் அளவு ரொம்பவும் அதிகமானது இல்லைங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். ஸோ அதைத்தான் நான் ஷாலோ கரெக்ஷன் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன். ஆனா இப்ப வரக்கூடாது, it could be a deeper correction. இதுல இன்னொரு பிரச்சனையும் இருக்கு. இன்னைக்கு மார்க்கெட் ஏற்கனவே இவ்வளவு பர்சன்டேஜ் இறங்கிடுச்சுன்னு நிப்டியை நீங்க பாக்குறீங்க. சரி, நிப்டி இவ்வளவு பர்சன்டேஜ் இறங்கியிருக்கு, பட் மற்ற ஏரியாஸ்ல நிப்டியை விட 50% 100% அதிகமான ஃபால் வந்திருக்கு. போன வாரம் ஒரு நாள் நான் பார்த்தேன், நிப்டி 1% இறங்குது, மிட் கேப் 2% இறங்குது, ஸ்மால் கேப் 4% இறங்குது. அதான் நான் சொன்ன வேடிக்கை, இது 1 2 4 மார்க்கெட்னு. இது 1, அது 2, இன்னொன்னு 4ன்னு. பட் மைண்ட்ல வச்சுக்கோங்க, இதுக்கு முன்னாடி கரெக்ஷன் வந்த போதெல்லாம் நீங்க வாங்கி உடனே 4% ஏறும். ஆனா இப்ப அப்படி நடக்குதான்னு பாருங்க, நடக்கல ஆக்சுவலா. So fall is sharper and deeper than the pull back. அப்போ மார்க்கெட் வந்து இன்னைக்கு ஒரு செல் ஆன் ரேலி மார்க்கெட்டா தான் இருக்குன்றது தான் பேசிக் பாயிண்ட். இதுக்கு முன்னாடி நீங்க வாங்கி உடனே ஏறிடுச்சே சார்னா அது பை ஆன் டிப் மார்க்கெட். தெளிவா சொல்றேன், மார்க்கெட் பை ஆன் டிப் மோட்ல இருந்து இப்ப செல் ஆன் ரேலி மோடுக்கு மாறிடுச்சு. யார் விற்கிறாங்கன்னா நான் சொன்ன மாதிரி எஃப்ஐஐஸ் வந்து விற்கிறாங்க, கம்பெனி ப்ரமோட்டர்ஸே வந்து விற்கிறாங்க. ஹுண்டாய் மாதிரி ஏற்கனவே லிஸ்டான கம்பெனி ப்ரமோட்டர்லாம் வந்து இந்தியாவில பங்குகளை வித்திருக்காங்க, நீங்க நிறைய பார்த்திருக்கீங்க. இது தவிர இப்ப சொமாட்டோ வந்து விற்கிறான், கம்பெனி வந்து விற்குது. இது தவிர ஐபிஓ வரப்போகுது. ஒவ்வொரு ரேலிலையும் 4 கம்பெனி ஐபிஓ வரும். வார வாரம் பெரிய பெரிய ஐபிஓ வரப்போகுது. ஸோ இதெல்லாம் என்ன பண்ணும்? இந்த மாதிரி ஆர்வமா இருக்கிற முதலீட்டாளர் பணத்தை ரொம்ப சீக்கிரம் ஒரு பெரிய ஜெயண்ட் வேக்யூம் கிளீனர் மாதிரி, ஒரு சக்ஷன் மிஷின் மாதிரி பணத்தை அப்படியே சக் பண்ணிடும். ஸோ மார்க்கெட்ல பணத்தை இந்த மாதிரி வேகமா சக் பண்ணாக்கா விற்க வரவன் வந்து தன்னை தடுத்துக் கொள்ள போவதில்லை, அவன் இன்னும் விற்க தான் போறான். அப்ப அவனுக்கு போதுமான பணத்தை கண்டுபிடிக்கிறது கஷ்டமாயிடும். அதனாலதான் இந்த மார்க்கெட்ல இதுக்கு முன்னாடி இருந்த buy the dip strategy work out ஆகாதுன்னு நான் உறுதியா சொல்றேன்.
ஓகே சார், இன்னைக்கு ஒரு புது இன்வெஸ்டர், ஒரு எஃப்டி இன்வெஸ்டரோ இல்லை மார்க்கெட்ல இல்லாத ஒரு இன்வெஸ்டரோ, இந்த மார்க்கெட் ஓகே, மார்க்கெட் கரெக்ட் ஆகுது, நம்ம இப்போ ஈக்விட்டியில ஆர் வேற ஏதாவது ஒரு இந்த மாதிரி அவென்யூஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட்டை பில்ட் பண்ணலாம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்றவங்களுக்கு நீங்க என்ன சஜஷன் சொல்லுவீங்க ஆர் என்ன டிப் சொல்லுவீங்க சார்?
ஃபர்ஸ்ட் உங்களுடைய பணத்தை நீங்க ஈக்விட்டியில ஒரே நாள்ல இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய அவசரமோ அவசியமோ இப்ப இல்ல. ஸ்டாகர் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க, நான் வெயிட் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஓகே, வெயிட் பண்ணாதீங்க, உள்ள வந்துருங்க. வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸ்டார்ட் பண்ணிட்டு கிராஜுவலா பில்ட் பண்ணுங்க. ஈக்விட்டிக்கான பணத்தை வேற ஒரு சொத்து வகையில வச்சுக்கோங்க. அது ஆர்பிட்ராஜா இருக்கலாம், டெட்டா இருக்கலாம், ஷார்ட் டேர்ம் ஃபண்ட்ஸா இருக்கலாம், கோல்டா இருக்கலாம், சில்வரா இருக்கலாம். வேற ஒரு இடத்துல இருந்து நீங்க ஈக்விட்டிக்கு வரணும். வேற ஒரு இடத்துல எதுக்கு சார் இருக்கணும்னா, எப்படி ஈக்விட்டி தானே அவங்க அப்புறம் நேரா போட்டுடலாமேனா, நீங்க என்ன வேல்யூவேஷன்ல வாங்குறீங்கன்றது ரொம்ப முக்கியம். குறைஞ்ச வேல்யூவேஷன்ல வாங்கினாதான் உங்களுக்கு எதிர்பார்ப்புக்கு மிஞ்சக்கூடிய லாபம் வருங்காலத்துல கிடைக்கும். அந்த பொறுமையை நீங்க காட்டாம நீங்க ஒரே பாயிண்ட்ல கொட்டிட்டு போயிட்டீங்கன்னா பணத்தை, நாளைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபம் ரொம்ப சராசரியா இருக்குன்றதான் இதுல முக்கியமான பாயிண்ட். அதை நீங்க நோட் பண்ணணும். ஸோ ஸ்டாகர் பண்ணி இன்வெஸ்ட் பண்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, எங்க வேல்யூவேஷன் உங்களுக்கு அட்ராக்டிவா இருக்கு அங்க மட்டும்தான் இன்வெஸ்ட் பண்ணணும். ஈக்விட்டிக்குள்ளேயே எல்லா இடத்துலயும் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. சில இடங்கள்ல உங்களுக்கு வேல்யூவேஷன் ரீசனபிளா இருந்தா அங்க மட்டும் தான் இன்வெஸ்ட் பண்ணணும். எங்க வேல்யூவேஷன் இன்னும் அடாவடியா இருக்கோ அந்த இடத்துல போய் நீங்க பணத்தை போடக்கூடாது. எப்போ அந்த வேல்யூவேஷன் உங்களுக்கு சாதகமா வருதோ அப்பதான் அங்க போய் நீங்க இன்வெஸ்ட் பண்ணணும். ஸோ எனக்கும் இன்னைக்கு பல பேர் ஸ்மால் கேப் மிட் கேப் எப்ப வேணா இன்வெஸ்ட் பண்ணலாம்னு சொல்றவங்களுக்கு உள்ள வித்தியாசமே, ஹை வேல்யூவேஷன்ல இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா நீங்க போடுற கேபிட்டல் ஃபர்ஸ்ட் மதிப்பு இழந்துரும். அந்த இழந்த மதிப்பை ஈடு செய்வதற்கு நிறைய காலமாகும், அவகாசமாகும். அந்த ரெண்டு பீரியட் இன்வெஸ்ட் பண்ணிட்டு லூஸ் பண்ணக்கூடிய பீரியடு, லூஸ் பண்ணதை மறுபடியும் ரிகவர் பண்ணக்கூடிய பீரியட், இந்த ரெண்டு பீரியட்லயும் சேஃபர் அசெட்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா, அல்லது பெட்டர் அசெட் கிளாஸ்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா, அல்லது மல்டிபிள் அசெட் கிளாஸஸ்ல பணத்தை பிரிச்சு இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நஷ்டமே வராது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட். பிளஸ் ஒரு சின்ன லாபம் வரும். இப்ப நம்மளே வந்து மைல்ஸ்டோன்ஸ் டு வெல்த்ல கோல்டு, சில்வரை, மைனிங் ஃபண்டை கிட்டத்தட்ட ஒரு வருஷமா நம்ம இன்வெஸ்ட் பண்ண சொல்லியிருக்கோம் நம்ம டிஸ்ட்ரிபியூஷன் கிளைண்ட்ஸ் எல்லார்ட்டையுமே. அதனுடைய இன்டென்ஷன் என்னன்னாக்கா, இவங்க ஈக்விட்டியில இன்வெஸ்ட் பண்ணட்டும், வேண்டான்னு இல்லை, பட் இதுலயும் இன்வெஸ்ட் பண்ணாக்கா நாளைக்கு ஈக்விட்டி இறங்கும் போது இது நல்லா பண்ணுச்சுனாக்கா இதை ஒரு வித்து அதுல இருந்து நம்ம பணத்தை எடுத்து ஈக்விட்டியில போடுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அன்னைக்கு உங்களுக்கு ஈக்விட்டி இன்னும் அட்ராக்டிவ் வேல்யூவேஷன்ல கிடைக்கும் போது அதே பணத்துக்கு நீங்க நிறைய யூனிட்ஸ் வாங்க முடியும். அப்போ உங்களுக்கு வருங்காலத்துல சேஃப்டியும் பில்ட் ஆயிடுது, ரிட்டர்ன் பொட்டன்ஷியலும் அதிகரிச்சிருது. இதுதான் கான்செப்ட் இதுல. சோ ஒரே சொத்து வகையில அவசரப்பட்டு இன்வெஸ்ட் பண்றது சரியில்லை இந்த கான்டெக்ஸ்ட்ல. இன்னைக்கு ஒரு புது இன்வெஸ்டர் ஒரே சொத்து வகையில இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. மற்ற சொத்து வகைகள்ல இன்வெஸ்ட் பண்ணிட்டு அதிலிருந்து இந்த உங்க ப்ரிஃபர் பண்ணக்கூடிய சொத்து வகையான ஈக்விட்டிக்கு நீங்க பணத்தை கொண்டு வரலாம். சோ என்ன ஆகும், உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருக்கும். சோ ஆரம்பிக்கிறவங்க எந்த கட்டத்துல ஆரம்பிக்கிறீங்கன்றது முக்கியம். ஒரு மார்க்கெட் பாட்டம்ல ஆரம்பிச்சா நீங்க தாராளமா ஸ்மால் கேப்ல லம்சம் பண்ணிருக்கலாம், தப்பு இல்ல. மிட் கேப்ல லம்சம் பண்ணிருக்கலாம், தப்பு இல்ல. மார்க்கெட் டாப்ல அது பண்றதுக்கான ஒரு தேவையோ முகாந்திரமோ இல்லை. அது நீங்க ஃபர்ஸ்ட் உணரணும்ன்றதான் என்னுடைய பாயிண்ட். பட் உறுதியா சொல்றேன், இல்ல இல்ல அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க எப்ப வேணா இன்வெஸ்ட் பண்ணலாம் பாருங்க 20 வருஷம்னு. இந்த ஏதோ ஒரு சினிமால ஒரு நடிகர் வந்து சோப்பு டப்பா விற்கிற மாதிரி நிறைய நிறைய கண்டென்ட் இருக்கு. பட் நீங்க என்னதான் கண்டென்ட் போடுங்க, நீங்க என்னதான் நீங்க வந்து மத்தவனை கன்வின்ஸ் பண்றதுக்கு ஜிகினா வேலை பண்ணுங்க, மார்க்கெட்டுக்கு இதெல்லாம் கேட்காது. Market doesn't listen to all this sales talk. Market பயங்கரமான ப்ரூட்டலான பிளேஸ். இங்க நீங்க இந்த மாதிரி எல்லாம் தப்பு பண்ணாக்கா அதுக்கு ஒரு விலை கொடுத்துதான் ஆகணும். விலை கொடுக்காம நீங்க வெளியே வர முடியாது. எதுக்கு அந்த விலையை கொடுக்குறீங்கன்றதான் என்னுடைய அடிப்படையான கேள்வி. Don't fall for the talk.
Okay sir. So இப்போ மார்க்கெட் நம்மளை எப்பயுமே சர்ப்ரைஸ் பண்றதுக்கு ஃபெயில் ஆகிறதே இல்லை. ஸோ நம்ம இறங்கும்னு நினைக்கும் போது ஏறும், ஏறும்னு நினைக்கும் போது இறங்கும். ஸோ இப்போ நீங்க இறங்குறதுக்கான மார்க்கெட்ல ஒருத்தர் ஸ்டார்ட் பண்றதுக்கான பாயிண்ட்ஸை சொல்லிட்டீங்க. What if நாளையில இருந்தோ இல்லை நெக்ஸ்ட் வீக்ல இருந்தோ மார்க்கெட் ஏற ஆரம்பிச்சிச்சுன்னா அப்போ ஒரு இன்வெஸ்டர் அவரோட போர்ட்ஃபோலியோவை எப்படி பில்ட் பண்ணலாம்?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வீக்லி மந்த்லி ஏற்ற இறக்கங்களுக்காக மட்டுமே நீங்க வாழக்கூடாது. ஓகே, இன்னைக்கு நான் சொல்றேன் கன்சர்வேட்டிவா இருங்கன்னு. ஒரு 4 வாரம் மார்க்கெட் ஏறுதுன்னு வச்சுக்கோம். US economy, US election result எல்லாம் மார்க்கெட்டுக்கு பிடிச்ச மாதிரி வருதுன்னு வச்சுக்கோம். மார்க்கெட் ஒரு சில நாட்கள் ஏறலாம். ஏறினா என்ன பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, மற்ற சொத்து வகைகளை பணத்தை சேர்த்து வச்சுக்கோங்க. மறுபடியும் ஈக்விட்டி எப்போ உங்க ஜோனுக்குள்ள வருதோ அந்த பாயிண்ட்ல இருந்து மறுபடியும் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிங்க. அல்லது உங்க இன்வெஸ்டிங்கை ஸ்டாகர் பண்ணி ஒரு 20 வாரம் இன்வெஸ்ட் பண்ணுங்க, ஆவரேஜ் அவுட் பண்ணுங்க.
என்ன ரீசன்னாக்கா, இந்த மார்க்கெட் எங்கேயும் ஓடி போகாதுன்றது தெளிவு. கொஞ்சம் முன்னாடி போயிட்டு திருப்பி ஸ்லோ ஆகும், திருப்பி வரும். இந்த டே டு டே சேஞ்சஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்க வந்து உங்க மொத்த இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜியை மாத்தணும். அந்த டே டு டே சேஞ்சஸை விட நீங்க கிளவரா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஒரு தவறான எதிர்பார்ப்புல இருக்கீங்க. ஏன்னா மார்க்கெட்டுடைய அன்றாட மாற்றங்கள் நிச்சயமா நம்மளை முட்டாளாக்கும். எவனாவது ஒருத்தர் அதெல்லாம் எனக்கு தெரியும்னு சொன்னானாக்கா அப்ப அவன் கடவுள், he knows everything. அந்த மாதிரி யாருமே கிடையாது, யாராலையுமே ப்ரிடிக்ட் பண்ண முடியாது மார்க்கெட் எப்படி இருக்கணும். வேடிக்கையான ஒரு இது சொல்றேன். ஒரு குறிப்பிட்ட கம்பெனியினுடைய ரிசல்ட் வருது, HDFC bank, Kotak பேங்கினுடைய ரிசல்ட் வருது. நான் ஒரு ரூம்ல இருக்க எல்லா டாப் நண்பர்கள், இன்வெஸ்ட்மெண்ட் மேனேஜர்ஸ் எல்லாம் பெரிய பெரிய அமௌண்ட்ஸ் ஆஃப் மணி மேனேஜ் பண்றவங்க. இது சனிக்கிழமை நடக்குது. மண்டே அன்னைக்கு என்ன ஆகும் அப்படின்னு கேட்டாக்கா, HDFC bank கீழே போகும், கோட்டக் மேல போகும்னு சொன்னாங்க. நடந்தது என்ன? ஆப்போசிட். ஆனஸ்டா சொல்றேன், எனக்கு விடையே இல்லை, எனக்கு தெரியாது என்ன நடக்கணும், மார்க்கெட் என்ன நடக்கும் நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. சம்டைம்ஸ் எனக்கு அது தெளிவா பிடிபடலை. பட் எனக்கு தெரியும் HDFC பேங்கோட வேல்யூவேஷன் ரீசனபிள்னு, Kotak bank slightly elevated valuation. Monday Kotak bank இறங்கினோடனே என்ன வியூ நான் ஃபார்ம் பண்றேன், ஓகே இந்த லெவல்ல கோட்டக் பேங்க் அட்ராக்டிவா இருக்கு அப்படின்னு. HDFC bank நம்ம ஏற்கனவே வாங்கி வச்சிட்டோம், ஏன்னா அது வேல்யூவேஷன் கம்மியா இருந்தது, ரைட்? எல்லாமே வேல்யூவேஷன் ட்ரிவனா தான் இருக்கணும். அதை விட்டுட்டு மார்க்கெட் இண்டெக்ஸ் ஏறிச்சுன்னு சொல்லிட்டு நீங்க ஏதோ ஒரு ஸ்டாக்கை போய் ஹை வேல்யூவேஷன்ல வாங்கினீங்கன்னா ஃப்ரண்ட்ல இருக்கிற 4 பல்லும் போயிடும். அதான் மார்க்கெட்டினுடைய நேச்சர். இதை புரிஞ்சிக்காம தான் நிறைய பேர் என்ன பண்றாங்க, மார்க்கெட்டை பார்த்துட்டு அவங்க ஏதோ ஒரு ஷேரை போய் வாங்குறாங்க. எத்தனை பேர் இன்னைக்கு ப்ராப்ளம்ல இருக்கிற கம்பெனி எல்லாம் போய் ஆவரேஜ் டவுன் பண்றீங்க? உதாரணத்துக்கு ரிசர்வ் பேங்க் ஒரு வங்கி மேல ஒரு நடவடிக்கை எடுக்குது. அந்த நடவடிக்கையை வந்து ரிசர்வ் பேங்க் மாத்திக்கிற வரைக்கும் வாங்கக்கூடாது நியாயமா பார்த்து. விலை இறங்கிடுச்சுன்னா அன்னைக்கே போய் காலையில வாங்குறாங்க, ஈவினிங் அதை விட இன்னும் விலை இறங்குது. இது ஒரு வகையான அவசர கொடுக்கத்தனம். அதே போல வேற ரெகுலேட்டரி சேஞ்சஸ் எது வந்தாலும் எனக்கு விலை இறங்கிருக்கு நான் வாங்குறேன், இந்த மாதிரி ஒரு நேரோ திங்கிங்கோட அந்த விலை இறக்கிறதுக்கான காரணம் எப்ப நீங்கும், அது நிலைக்குமா, இது எதையுமே பார்க்காம வாங்கினா டெஃபினட்டா அதனால பாதிப்பு தான் வரும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டினுடைய டே டு டே சேஞ்சஸை பார்த்துட்டு நீங்க வந்து உங்களுடைய ஸ்டாக் லெவல் டெசிஷனோ ஃபண்ட் லெவல் டெசிஷனோ எடுக்க முடியாது. ஸ்டாக் லெவல்ல யோசிச்சு ஃபண்ட் லெவல்ல யோசிச்சு தான் அந்த டெசிஷன் எடுக்க முடியும். முக்கால்வாசி ஸ்மால் இன்வெஸ்டர்ஸ்னால அதை ஒழுங்கா எடுக்க முடியலங்கிறதா என்னோட அப்சர்வேஷன். சில பேர் எடுப்பாங்க, பட் பெருவாரியானவர்கள் அதை எடுக்க ஸ்ட்ரகிள் பண்றாங்கன்றதான் என்னோட அப்சர்வேஷன். இப்படி ஸ்ட்ரகிள் பண்றதுக்கு நீங்க தாராளமா இன்னும் சிம்பிளிஸ்டிக் மெத்தட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா நீங்க பெட்டர் ரிட்டர்னை அடைவீர்கள். இப்ப நம்மளோட பயணிக்கக்கூடிய மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்டர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இதுதான். நான் பண்ணியிருந்தேன் சார், பயங்கர டென்ஷன், என்னால வந்து கம்ப்யூட்டர் பார்க்காமலே இருக்க முடியல, ஆஃபீஸ் வேலையே கவனிக்க முடியலன்னு சொன்னவங்க எத்தனை பேர். இப்ப அவங்க அதை பாக்குறது இல்ல. ஏன்னா அவங்க மணிக்கு ஒரு தடவை என்ஏவியை பார்த்தா மியூச்சுவல் ஃபண்ட் என்ஏவி மாற போறது இல்லை.
ஒன்றும் திக் திக் கிடையாது, ஆகட்டும் பார்த்துக்கலான்ற ஒரு திங்கிங் இருக்கு. ஓகே, இது இறங்கினா அது ஏறும்னு அசட் லெவல்ல சில கம்ஃபர்ட் இருக்கு. இதெல்லாம் தான் இன்னைக்கு ஒரு இன்வெஸ்டர் தனக்கு உருவாக்கி கொள்ள வேண்டும். இல்லைன்னா என்ன ஆகும்னாக்கா, மார்க்கெட் ஒன் வே கீழே போச்சுன்னாக்கா அன்னைக்கு முக்காவாசி பேரால அதை டைஜஸ்ட் பண்ண முடியாது. அப்படி போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா டூ மெனி வேரியபிள்ஸ். யூஎஸ் எலெக்ஷனே மார்க்கெட் எதிர்பார்க்கறதுக்கு மாறா போச்சுன்னா, ஆக்சுவலா யூஎஸ் மார்க்கெட் இப்ப ஏறிட்டு இருக்கு. ஏன்னு கேட்டாக்கா ட்ரம்ப் வருவாருன்ற எதிர்பார்ப்புல யூஎஸ் மார்க்கெட் ஏறுறதா சொல்றாங்க. ஒருவேளை நம்ம நாட்டுல இருக்கிறவங்களுடைய விருப்பம் போல கமலா ஹாரிஸ் வின் பண்ணாங்கன்னா மார்க்கெட் இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப இங்கேயும் அடுத்த நாள் காலையில இறங்கும். நீங்க ஒண்ணுமே பண்ணல, உங்க கம்பெனி ஒண்ணுமே பண்ணல, அது அப்படியே தான் பர்ஃபார்ம் பண்ண போகுது. ஆனா யூஎஸ்ல வந்து ஒரு பெரிய அடி வந்ததுன்னா மறுநாள் காலையில இங்க அது வலிக்கும். யூஎஸ் மேல போச்சுனாலும் மறுநாள் காலையில இங்க வலிக்கும். சோ இன்னைக்கு அடி வாங்குறதுக்கான சாத்தியக்கூறுகள் எனக்கு யூஎஸ்ல இருந்து நிறையவே தெரியுது, ரிஸ்க் நிறைய தெரியுது. அப்ப இதெல்லாம் மைண்ட்ல வச்சுக்கிட்டு பண்ணோம். சோ 4 நாள் ஏறிச்சு, தீபாவளிக்கு முந்தின நாள் ஏறிச்சுன்னு குதிக்க கூடாது.
Correct sir. So இப்போ நெக்ஸ்ட் பாயிண்ட் சார், ஒருத்தர் இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டாரு, நீங்க சொல்ற மாதிரி என்ன இன்டர்வெல்ல ஆர் என்ன பாயிண்ட்ஸை வச்சு அவரு ஃபர்தர் ஆவரேஜிங் பண்ணலாம் சார்?
என்ன பொறுத்த வரைக்கும் இப்பல இருந்து ஒரு 3 இயர்ஸ்க்கு தான் நீங்க போர்ட்ஃபோலியோ பில்ட் பண்ண வேண்டியிருக்கும். பொறுமையா ஃபர்ஸ்ட் எங்க ரிஸ்க் கம்மியா இருக்கோ அந்த இடம், ஃபர்ஸ்ட் மல்டி அசெட் அப்ரோச், அதுக்கப்புறம் கிராஜுவலா ஈக்விட்டி வேல்யூவேஷன் குறைய குறைய நீங்க ஈக்விட்டியில அதிகப்படுத்திக்கிட்டே போகணும். எங்கெல்லாம் வேல்யூவேஷன் உங்களுக்கு சாதகமா இருக்கோ அங்கெல்லாம் அந்த நேரத்துக்கு கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். உங்க சக்திக்கு ஏற்ற மாதிரி, உங்களுடைய சேவிங்ஸ் பொட்டன்ஷியலுக்கு ஏற்ற மாதிரி நீங்க சேவ் பண்றீங்களாங்கிறத முதல்ல பார்க்கணும். நிறைய பேரால இப்ப சேவ் பண்றதோட ஒரு 20% அதிகமா சேவ் பண்ண முடியும், ஆனா செய்யறது இல்ல. அந்த பொட்டன்ஷியலை ஃபுல்லா நீங்க வந்து பண்றீங்களான்னு பார்க்கணும். அதை உறுதியா செய்யணும். எங்க செய்யணும்? பல சொத்து வகைகள்ல செய்யணும். உதாரணத்துக்கு கோல்ட், சில்வர், ஆர்பிட்ராஜ், டெட், இந்த மாதிரி 4 சொத்து வகை நான் சொல்லியிருக்கேன். மேபி இதுக்கு நான் இன்விட் ரீட்டு கூட ஆட் பண்ணலாம் காலப்போக்கில். பட் இன்விட் ரீட்டை நான் ஏன் ஆட் பண்ணலாம், அது லிக்விட் கிடையாது. இதனாலும் எனக்கு ஒரே நாள்ல பணத்தை கொடுக்கும். நாளைக்கு எனக்கு ஈக்விட்டி வாங்கணும் போது ஒரே நாள்ல அந்த வித்துட்டு நான் அந்த ஈக்விட்டி எடுத்துட்டு போகலாம். அதனாலதான் எனக்கு இந்த சொத்து வகைகள் வந்து சேஃபரா படுது. இப்ப இந்த மாதிரி ஒரு டைவர்சிஃபைடா பண்ணா ஈக்விட்டிலையும் கொஞ்சம் எக்ஸ்போஷர், தொடர்ந்து ஒரு லார்ஜ் கேப் ஓரியன்டா இருக்கிறது, பேங்கிங்ல கொஞ்சம் வாங்குறது, இப்படி ஒரு பேலன்ஸ்டா பண்ணீங்கன்னாக்கா டெஃபினட்டா உங்களால தொடர்ந்து இன்வெஸ்ட் பண்ண முடியும். இது சரியான நேரமா இல்லையா, இது சரியான நேரமா இல்லையா, இந்த கேள்வியை நீங்க கேட்க மாட்டீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய முதலீட்டு அனுபவத்துல ஒரு நாள் கூட நான் இது சரியான நேரமா இல்லையான்னு யோசிச்சதே கிடையாது. இந்த நேரத்துக்கு எது சரி, அதுதான் என்னுடைய கேள்வி. ஆனா என்கிட்ட கேட்கிறவங்க எல்லாருமே விதிவிலக்கு இல்லாம ரொம்ப படிச்சவங்களும் சரி, நிறைய பணம் வச்சிருக்கிறவங்களும் சரி, சார் இது சரியான நேரமா, இந்த நேரத்துக்கு எது சரின்னு தான் பார்க்கணும். ஏன்னா எல்லா நேரத்திலையும் ஏதோ ஒண்ணு நமக்கு சாதகமா வந்துகிட்டே தான் இருக்கு. என்னுடைய ஒரு யூஎஸ் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்றேன் நான். யூஎஸ்ல பயங்கரமா மார்க்கெட் விழுந்து சில மாதங்கள் முன்னாடி.
ஒரு கோவிடுக்கு ரேலி முடிச்சுட்டு திரும்பி விழுந்து இல்லையா, அந்த கரெக்ஷன்ல நான் போயிட்டு ஆல்பபெட் வாங்கினேன், மெட்டா வாங்கினேன்.
ஆமா.
இதெல்லாம் எனக்கு நல்ல ரிட்டர்ன் அள்ளி கொடுத்துருச்சு. இப்போ கூட கரெக்ட் ஆச்சுன்னா என்ன வாங்கணும்னு என் மைண்ட் தெளிவா இருக்கு. ஸோ அது இறங்கும் போது கரெக்டா அந்த ஸ்டாக்கை போய் வாங்குவேன். ஸோ என்னுடைய திங்கிங் வந்து மார்க்கெட் லெவல் இல்லை, ஸ்டாக் லெவல். இப்போ நான் இங்க ஒரு அட்வைசராவோ இல்லை மேனேஜராவோ இருந்தா கூட நான் மார்க்கெட் லெவல் யோசிச்சு எதையுமே எந்த முடிவுமே எடுக்கிறது இல்லை. இன்னைக்கு எது எனக்கு சாதகமா இருக்கு, இன்னைக்கு எனக்கு ஒருத்தர் பணம் கொடுத்தா எது சரியான சொத்து, எது சரியான முதலீடு, அவருக்கு எது சரி வரும். இப்போ நம்மளோட சிஸ்டம்லேயே ஜென்ரேட் பண்ணக்கூடிய எல்லா சஜஷன்ஸுமே இந்த அடிப்படையில் தான். இந்த முதலீட்டாளர் இவருக்கு இந்த ரிஸ்க் ப்ரொஃபைல், இவர் இதுக்காக இன்வெஸ்ட் பண்றாரு, இவருக்கு இந்த பணம் இப்ப தேவைப்படும், இவருடைய ரிட்டர்ன் எக்ஸ்பெக்டேஷன் இவ்வளவுதான், இவருக்கு ரிஸ்க் இவ்வளவுதான் எடுக்க முடியும், உச்ச வரம்பு, இதுக்குள்ள என்ன பண்றது? அப்ப இவருக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய மார்க்கெட் கலை யதார்த்தத்துக்கு ஏத்த மாதிரி என்னென்ன சாய்ஸஸ் எடுக்கலாம், அதை தான் நம்ம எடுத்து சொல்லிட்டு இருக்கோம். ஸோ இதுக்கு வெயிட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லைன்றதான் பேசிக் பாயிண்ட். ரைட் டைமுக்கு நான் ஒரு நாளும் வெயிட் பண்ணது கிடையாது. இந்த டைமுக்கு என்ன செய்யணும்னு தான் நான் யோசிக்கிறது. அதுதான் எல்லாருமே பண்ணணுன்றது என்னுடைய சஜஷன். பண்ணா நல்லா இருக்கும்.
ஸோ இப்போ ரீசெண்டாக மார்க்கெட் விழ ஆரம்பிச்சதுக்கப்புறம் என்கிட்ட பர்சனலாக கேட்குற கொஷின், இல்லை சார் நீங்கள் முன்னாடியே மிட் அண்ட் ஸ்மால் கேப் விற்க சொன்னீங்க, நான் விற்கலை, அங்கேருந்து அது ரொம்ப நிறைய இறங்கிருச்சு. இப்போ அவங்களுக்கு நீங்கள் எக்ஸிட் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லிட்டு என்ன சார் சொல்லுவீங்க?
நான் சொன்ன மாதிரி இது செல் ஆன் ரேலிஸ் மார்க்கெட், ஏறுற அன்னைக்கு வித்துருங்க. ஸோ நீங்க வச்சிருந்ததுல இருந்து 8% 9% இறங்கியிருக்கா, 2-3% ஏறுதா கொஞ்சமாவது விருங்க. அங்கேருந்து இன்னும் 2-3% ஏறுதா இன்னும் கொஞ்சம் விருங்க. எனக்கு தெரிஞ்சு இதுக்கு முன்னாடி இருந்த உச்சத்தை இந்த ரெண்டு ஏரியாவும் தொடர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஸோ 7-8% கம்மியாக இருந்தால் கூட நான் வந்து எக்ஸிட் பண்ணிட்டு போயிடுவேன். ஏன்னா ஃபால் 1/3 இருக்கும்னாக்கா it's better to be safe than sorry. அதான் சிம்பிள்.
Thank you sir. இதே மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கு, அதை வரக்கூடிய எபிசோட்ல பார்க்கலாம்.
நான் 3 வருஷமா மார்க்கெட்ல எஸ்ஐபி பண்ணி மியூச்சுவல் ஃபண்ட்ல நல்ல பணம் பண்ணிட்டு இருக்கேன் சார், எனக்கு அட்வைசர் தேவையா? இதுதான் நண்பருடைய கேள்வி. ஏறுற மார்க்கெட்ல பணம் பண்றது ஈஸி, லம்சம் பண்ணாலும் எஸ்ஐபி பண்ணாலும் பணம் பண்ணிடுவோம். பட் இறங்குற மார்க்கெட்லையும் ஏற்ற இறக்கங்களை அதிகம் பார்க்கக்கூடிய மார்க்கெட்லையும் எஸ்ஐபி பண்ணும்போது தான் நம்ம சோதிக்கப்படுவோம். அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் நீங்களே தனியாக இருந்து அதை ஃபேஸ் பண்ணணுமா, அல்லது ஒரு அட்வைசரை வச்சுக்கிட்டு இந்த ஏற்ற இறக்கங்கள்ல நீங்கள் என்ன பண்ணணும், எது செஞ்சால் உங்களுக்கு சரியாக வரும், காலத்தோடு எப்படி உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை மியூச்சுவல் ஃபண்டில் மாற்றி மாற்றி வச்சுக்கணும், இதெல்லாம் சொல்றதுக்கு ஒருத்தர் இருந்தால் நல்லா இருக்கும்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் ஒரு அட்வைசரை நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த சாய்ஸ் முழுக்க முழுக்க உங்களுடைய சாய்ஸ். பட் ஒரு விஷயம் உறுதிங்க, மார்க்கெட் இந்த இடத்துல இருந்து நிறைய இறக்கங்களை சந்திக்கும், ஏற்ற இறக்கங்களையும் காட்டும். கேர்ஃபுல்லாக இருங்க.